ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 13/2/2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:07 வந்து மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் மூல நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோசாலை அல்லது கோவில்கள்ல இருக்கக்கூடிய கோசாலைக்கு நீங்க போயிட்டு அங்க பசுவும் கண்ணுக்குட்டியும் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து என்னன்னா தீவனம் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு வந்து குளிக்க வச்சு அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் உங்களால முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க தீவனம் கொடுக்கறது, கோதுமையும் வெல்லமும் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கறது, அதே மாதிரி புண்ணாக்கு வாங்கி போடுறது, கோதுமை தவிடு வாங்கி போடுறது, அதே மாதிரி வைக்கப்புல் வைக்கிறது, கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு ஜலம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்கறது நான் கொடுத்துட்டு 16 முறை வந்து பாத்தீங்கன்னா பசுவும் கன்றுக்குட்டியும் சேர்ந்து நீங்க வலம் வரணும். வலம் வந்துட்டு அதை தொட்டு கும்பிட்டுக்குங்க. இதனால என்னன்னா ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதாவது ஒரு வருடத்துக்கு முழுவதுமே வந்து காசு பணம் பொருளாதாரத்துல ப்ராப்ளம் வராது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம விபத்து கண்டங்கள், அகால மரணங்கள், மன சங்கடங்கள் வராம தவிர்க்கப்படும். சரி, இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பொதுவாவே இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதி. நிறைய மாற்றங்கள், நீங்க எதிர்பார்த்த மாற்றம், எதிர்பார்க்காத மாற்றங்களும் உறுதியாக இருக்கு. என்ன அப்படின்னா 3ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானம். சோ தனுசு ராசிக்காரங்க நீங்க எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலாபலன்கள் உறுதியாக இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் சித்தியாகும். இவ்வளவு நாளா நிறைய காரிய தடைகள் இருந்திருக்கும், எல்லா விஷயமும் ரொம்ப ஸ்லோ மூமெண்டா இருந்திருக்கும், மாற்றங்கள் வராதன்னு ஏக்கமாக இருந்திருக்கும். ஆனா இந்த மாதம் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய இருக்கு. 3ஆம் இடத்துல கிரக சேர்க்கை வலுவாக இருக்கு. என்ன அப்படின்னா பிப்ரவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி செவ்வாயும் வந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு. சூரியன் 9 கூடியவர், அதே மாதிரி 7 10 கூடிய புதன், சுக்கிரன் எல்லாமே இருக்கு. சுக்கிரன் 3ஆம் இடம் வரும்போது ஒரு சின்ன அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. நல்ல அமைப்புகள் தான், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறது தான் நம்ம லைஃபை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால நீங்க மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நீங்க முயற்சி பண்ணணும். இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நீங்க விட்டுறக்கூடாது. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உறுதியாக கை மேல நல்ல பலன்களை அடைய முடியும். காசு பணம் வேணுமா, அதுக்கு என்ன நீங்க எஃபர்ட்ஸ் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில நிறைய நன்மைகள் இருக்கு. தொழில் மூலியமா நல்ல ஆதாயம், வருமானம், நிரந்தரமான வருமானம் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதமா உங்களுக்கு இருக்கு. 10 குடையவர் 3ஆம் இடத்துல இருக்கனால சிறு தூர பிரயாணங்கள், நீங்க பார்க்கக்கூடிய நீங்க செய்யக்கூடிய ஒரு பிசினஸ்க்காக நிறைய அலைச்சல்கள், ஒரு மனிதரை போய் சந்திச்சு வர்றது, ஒரு ஆர்டர் எடுக்கிறது, ஒரு ப்ராஜெக்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது. இதுக்காக கடுமையாக உழைக்கணும், கடுமையான முயற்சிகளை போடணும். முயற்சியுடைய பலன்கள் போடும் போதே நமக்கு இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறத விட்டுருங்க. அதெல்லாம் பேசக்கூடாது, நினைக்க கூடாது. நம்ம செய்யறோம், அதுக்கப்புறம் அது வரது வரட்டும் அப்படிங்கக்கூடிய மனநிலையில நீங்க செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இல்ல அப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்புகளோட ஒரு விஷயத்த செய்யும் போது அது உங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணாம கூட போகும். அதனால தயவு செய்து நீங்க ஒரு விஷயத்த செய்யும் போது எதிர்பார்ப்பு இல்லாம செஞ்சீங்க அப்படின்னா நல்ல சக்சஸா உங்களுக்கு கொடுத்துரும். சரி, உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் தான் வரப்போகுது. ஏன்னா மூணாம் இடம் போது இடம் மாறுதல்கள் உண்டு. ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு போறதுக்கு இது பர்ஃபெக்டான டைம். இந்த டைம்ல போகலாம். உங்களுக்கு ஒரு கம்பெனி, உங்களுக்கு விருப்பமான ஒரு கம்பெனி ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு. பட் ஆனா ஒரு சிலருக்கு வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க, இந்த கம்பெனிக்கு நம்ம போலாமா வேண்டாமா, ஏன்னா இங்கேயே நம்ம செக்யூரா இருக்கும், அங்க போய் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, அதனால இதையும் விட்டுட்டு அதுவும் போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா நீங்க நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த மாசம் உறுதி செய்யப்பட்டது. உங்களுக்கு நிறைய கால் லெட்டர்ஸ் வரும், நிறைய ஆஃபர்ஸ் வரும். இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கனால நீங்க அதை யோசிக்காம செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத இப்போதைக்கு நீங்க பார்க்க வேண்டியது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு கம்பெனி அதே கம்பெனில வேற கம்பெனில உங்களுக்கு ஒர்க் கொடுக்குறாங்க, ஆனா அதே போஸ்ட் சேலரி அதே இருக்கும்போது நீங்க அதை ஸ்கிப் பண்ணலாம். பட் ஆனா அதை விட உங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி, சேலரி நல்ல போஸ்டிங் அப்படிங்கும்போது யோசிக்காம அதுக்கு நீங்க ஸ்கிப் ஆகி போறதுதான் நல்லது. மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இருக்கு, இடமாற்றம் அப்படிங்கிறதும் இருக்கு. உங்களுக்கு அட்லீஸ்ட் நீங்க ப்ரொமோஷன் ஆயே போவீங்க. நீங்க வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளியாவது கட்டாயம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாவே பிசினஸா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, அலைச்சல் அப்படிங்கிறது இந்த மாசம் இருக்கு. அதே மாதிரி இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. இதை ரெண்டையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. தனுசு ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பார்வையை சனி உங்களுடைய ராசியை பார்த்தாலும் குரு உங்க ராசியை பாக்குறாரு. அதனால தன்னிலை உணர்ந்து படிக்கக்கூடியது. அதே மாதிரி நல்லா படிச்சாதான் நம்மளோட லைஃப் அப்படின்னு உணர்ந்து நிறைய முயற்சிகளை போடுறது. இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு இப்ப இரவும் பகலுமா படிச்சு நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்க போகுது. நல்ல எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிக்கோங்க, சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குருவோடைய பார்வையும் 3ஆம் இடத்துக்கு இருக்கனால நல்ல ஞாபக திறன், புத்தி கூர்மை, நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டா செயல்படக்கூடிய தன்மைகள்லாம் இந்த மாசம் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகுறது, நீங்க இன்டர்ன்ஷிப் பண்ணிருக்க கம்பெனிலே உங்களை வந்து நல்ல போஸ்டிங் எடுத்துக்கிறது, ஒரு நல்ல சேலரியில உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரப்போகுது. இந்த மாதத்துல வந்து நீங்க இவ்வளவு நாளா வேலைக்காக சர்ச் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மாசத்துல வந்து படிச்சு முடிச்சோடனே நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல போஸ்ட்ல போய் உட்கார்ற மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. உங்களுடைய கல்வி, அதாவது காலேஜ் படிப்பை முடிக்கிறதுக்குள்ளயுமே நல்ல இடத்துல போயிட்டு நீங்க போய் ஒரு நல்ல போஸ்டிங்ல நல்ல சேலரியோட போகக்கூடியது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல பாராட்டப்படும். உங்களுக்கு திடீர்னு ஒரு பேனர் வச்சிருவாங்க. பேனர் மீன்ஸ் வந்து பாராட்டி ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி, ஏன்னா நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா தான் இருக்கு. முக்கியமா வந்து 7ஆம் இடத்துல குரு இருக்காரு. அதே மாதிரி 3ஆம் இடத்துல கூட்டு கிரகச்சேர்க்கை இருக்கிறதுனால திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து காதல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை குறிக்கும். 5ஆம் இடமாக இருந்தாலும் 5 குடைவர் 3ல 3ஆம் இடத்துல கூட்டு கிரக சேர்க்கை இருக்கு. 9ஆம் இடத்தை பாக்குது. அதனால திடீர்னு பேரண்ட்ஸோட சம்மதம் கிடைக்கலாம். அதே மாதிரி 7ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கை கூடும். அதே நேரத்துல மேரேஜ் ஆகிறதுக்கு திடீர்னு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுமூகமாக முடிகிறது, திடீர்னு ஒரு வரன் அமைகிறது, அது எல்லாமே இந்த மாசம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ஏன் திடீர் அப்படின்னா சுக்கிரனும் ராகுவும் சேர்றாங்க, கூட செவ்வாயும் 5 கூடிய செவ்வாயும் 7 கூடிய புதனும் சேர்றதுனால திடீர்னு ஒரு கலத்திரம், அதாவது ஒரு திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் கை கூடிரும். இவ்வளவு நாள இழுபறியா இருந்ததெல்லாம் இப்ப மாறி கை கூடிரும். பொதுவாகவே தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப நல்ல டைம். நீங்க இவ்வளவு நாளா நிறைய விஷயங்கள் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் சக்சஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த மாசம் வந்து ஒரு நல்ல அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. நீங்க நிறைய போராடி இருப்பீங்க. முக்கியமா பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து போராட்டம் அப்படிங்கிறத வாழ்க்கையா இருந்திருக்கும். பூராடம் போராடும் சொல்லுவாங்க. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன தோணுதோ அந்த விஷயங்களை தாராளமா செய்யலாம். 3ஆம் இடம் வலுத்திருக்கு. அப்போ முயற்சி எந்த அளவுக்கு நீங்க முயற்சியை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரதிபலன் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுங்க. இவ்வளவு நாளா உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவுகள் எங்கேயும் கிடைச்சிருக்காது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்டா இருந்திருப்பீங்க. ஒரு ஹஸ்பண்ட் கிட்டயோ அல்லது பேரண்ட்ஸ் கிட்டயோ நீங்க அதை செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த டைம் அவங்களே சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு வருது. நிறைய மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றங்கள் எல்லாம் நன்மையா மாத்திக்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப அப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணியாவது அதை சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. அதனால தாராளமா நீங்க நல்ல உங்களால என்ன அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகளை போடுங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸா முடியும். காரிய சித்தி ஆகிறதுக்கு காரிய சித்தி கணபதியை வழிபாடு பண்ணுங்க. சித்தி கணபதி இருக்காரு இல்லையா, அவரை வழிபாடு பண்ணுங்க. எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸா இருக்கும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமணத்துல ஏதாவது தடை தாமதம் தோஷங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆக போது. இந்த மாசம் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றங்கள் இருக்கு. வீடு மாத்தக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி வாகனங்களை மாத்தக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல உறுதி செய்யப்பட்டதா இருக்குங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கலத்திர ஸ்தானம், அதாவது இவ்வளவு நாளா வந்து பிரிவினைகள் இருக்கலாம் அல்லது மனக்கசப்புகள் இருக்கலாம் கணவன் மனைவிடையே, அதெல்லாமே நீங்கி நல்ல சுமூகமான ஒரு அமைப்புகள் வரும். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப அமைப்புகள் நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. இந்த IT field இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி ரிலேட்டடா கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பா இருக்கனால அதுல நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. அதே மாதிரி இளைய சகோதரனுடைய ஆதரவுகள் கிடைக்கும். இவ்வளவு நாள் பேசாம இருந்தா கூட இந்த டைம்ல வந்து அவங்களோட ஆதரவை வாங்கிக்கோங்க. அது உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் ஆட்டோமேட்டிக்காவே கிடைக்கும். அதே மாதிரி மனக்கசப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, பிரிந்தவர்கள் சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கா அப்படின்னா உறுதியாக இருக்கு. அதே மாதிரி திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கலுக்கு போய் கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாசத்துல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க, அது உங்களுக்கு சக்சஸா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5 குடையவர் செவ்வாய் உங்களுக்கு ராகுவோட சேர்றாரு. அப்ப ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா, திடீர்னு நீங்க இவ்வளவு நாளா உங்களுக்கு அந்த கவுண்ட் சரியில்லை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது சரியாகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். நான் சரியா போகும்னு சொல்லல, சரியாகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இந்த மாசம் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் போது நம்ம எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அதுல இருந்து ரிலீவ் ஆயிரலாம்னு அர்த்தம். அதே மாதிரி புத்திர பாக்கியம் இருக்கு. ஒரு சிலருக்குலாம் புத்திர பாக்கியம் இருக்கு. 7ஆம் இடத்துல குரு வந்து பாத்துட்டு இருக்கனால பார்ட்னர் வழி ஆதாயங்கள் உண்டுங்க. மெயினா வந்து காசு பணம் வர்றது வந்து இந்த கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆக போகுது. காசு பணம் வர்றதுல வந்து வருமான குறைவு அப்படிங்கிறது கிடையாது. வருமானம் வரும், ஆனா அதே நேரத்துல அதை வந்து அதாவது சேவிங்ஸ் பண்ண முடியாம செலவாகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதனால ஒரு சுப விலயமா அல்லது ஒரு சுப செலவா நீங்க பாக்கணும். துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் வந்து இது எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நீங்க உங்களுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகணும் அப்படின்னா சோசியல் மீடியால உங்களோட விஷயங்களை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து திடீர்னு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மூலியமா மிகப்பெரிய லெவல்ல பிரபலமாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு விருதுகள் கிடைக்கிறது, நிறைய வாய்ப்புகள் வர்றது. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருடைய இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலை, அதாவது நீங்க ஒரு சினிமா ஃபீல்டா இருக்கலாம் அல்லது ஒரு பாடகங்களா இருக்கலாம், நீங்க என்ன வேணா இருக்கலாம், நாடகம் ஆகக்கூடிய இதா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தால கௌரவிக்கப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். திடீர்னு ஒரு விருதுகள் கொடுத்துருவாங்க. அப்புறம் திடீர்னு நிறைய வாய்ப்புகள், காசு பணம் சம்பாதிக்கிறது. அதே மாதிரி நிறைய பக்கம் வாய்ப்பு வரும். ஊர் ஊரா போயிட்டு, அதாவது வெளிநாடுகள் போறது, சிங்கப்பூர், மலேசியா போறது, இது மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு இது கிடைச்சுக்கிட்டே இருக்கும், வாய்ப்புகள் வந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கும். கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப சூப்பரான டைமு. இதுல வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உயர் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டா நடங்க. உங்களுக்கு இந்த டைம் நல்லா இருக்கனால அவங்களே ஒரு பாராட்டை கொடுத்து அவங்க வந்து கூட்டு வந்து உங்களை வச்சுக்குவாங்க. என்னன்னா நீங்க நல்லா ஒர்க் பண்றீங்க, அதனால எனக்கு நீங்க பிஏவா இருங்க, என்னுடைய இதுல நீங்க இருங்க அப்படிங்கிற மாதிரி. அது மூலியமா உங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் ஏற்படும், பழக்க வழக்கங்கள் ஏற்படும், காசு பணம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, பொருளாதாரத்துல உயர்வாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதனால உயர் அதிகாரிகள் கிட்ட எந்த அளவுக்கு வந்து உங்களால வந்து நடந்துக்க முடியுமோ, அதாவது வந்து ஒபீடியண்டா நடந்துக்கிறது, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள். 3ஆம் இடம் நல்லா வலுத்திருக்கு. 7ல இருந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கு. 4ஆம் இடத்துல சனி இருக்காரு உங்களுக்கு. அப்ப அமைப்பு வந்து ரொம்ப சூப்பராகவும் சிறப்பாகவும் இருக்குது. இந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால பதவி வந்து திடீர்னு ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாசமா இருக்கு. நீங்க என்ன விஷயங்கள்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிச்சுக்கணும். ஆனா கூடுதலா நிறைய பணிச்சுமை வரும். அதே நேரத்துல அலைச்சல்கள் இருக்கும். எப்படா கண்ணை மூடி நம்ம தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த மனநிலையை தான் இருப்பீங்க. ஆனா இந்த அலைச்சல்கள், ஒர்க் ப்ரெஷர் எல்லாமே காசு பணமா மாறும். நல்ல பெரிய லெவல்ல கான்டாக்ட்ஸா மாறும். அதனால இது உங்களுக்கு வளர்ச்சி தான். ஸோ இந்த வளர்ச்சியை நீங்க என்னன்னா சந்தோஷமா ஏத்துக்கிறதா ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப